அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் நீ உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிக்கின்றான். வஇது தஅஸன ரப்புக்கும், உங்கள் இறைவன் பிரகடனம் செய்ததை எண்ணி பாருங்க. அல்லாஹ் எப்படிலாம் சொல்லியிருக்கிறான்ட்டு நீங்க எண்ணி பாருங்க. லஇன் ஷகர்த்தும், நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தால், நீங்க நன்றி செலுத்தினால், ல அசீதன்னக்கும், உங்களுக்கு அதிகமாக நான் வழங்கி கொண்டே இருப்பேன் அப்படிங்கிறது அல்லாஹ் சொல்றான். எப்போ அல்லாஹுக்கு நாம நன்றி சொல்லுகின்றோமோ அல்லாஹு தாலா என்ன செய்யறான், நமக்கு அதிகமாக வழங்கி கொண்டே இருக்கின்றான். ஒலஇன் கஃபர்தும், நீங்கள் நன்றி மறந்தால், மாறு செய்தால், இன்ன அஸாபி லஷதீத், எனது வேதனை கடுமையானது என்று உங்கள் இறைவன் பிரகடனம் செய்ததை எண்ணி பாருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். இந்த அடிப்படையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகம் நன்றி செலுத்தியது மட்டுமல்லாது, அல்லாஹிற்கு நன்றி செலுத்தியது மட்டுமல்லாது, இறை நேசத்தை பெற்றதற்கும் காரணம் இறைவனின் மீது முழு நம்பிக்கைதான். அவங்க கொண்ட நம்பிக்கை மிக மகத்தானதாகவும் நன்றியில் அவர்கள் அல்லாஹ்வை மறவாமல் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. அதனால தான் அவர்கள் செய்யும் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் அங்கீகரித்தான் வல்ல அல்லாஹ். அவங்க என்னென்ன பிரார்த்தனை செய்கிறாங்களோ அதையெல்லாம் அல்லாஹு தாலா என்ன செஞ்ச அங்கீகரித்தான். காரணம் என்ன? அல்லாஹ்வின் மீது கொண்டுண்டான அந்த முழு நம்பிக்கை, அல்லாஹுக்கு செய்யக்கூடிய அந்த காரியங்கள்ல நன்றி செலுத்தக்கூடியது, இப்படி அனைத்திலும் சரியாக இருந்ததின் காரணத்தினால் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், அவங்களுடைய பிரார்த்தனையையும் ஏற்றுக்கொண்டான் என்பதை நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இறை நேசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமயம் தன்னுடைய அருமை மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண மக்கா வருகிறார்கள். அப்போது மகனார் வீட்டில் இல்லை. அருமை மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டில் இல்லை. இல்லத்தில் இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி சொல்றாங்க, தம் கணவர் வேட்டையாட சென்றிருப்பதாக மாமனார்ட்ட சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொல்றாங்க. அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, உங்களின் வாழ்க்கை எப்படி இருக்கின்றது என்பதாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்விக்கு தங்களுடைய மருமகள் பதில் சொல்றாங்க, சிறப்பாக இருக்கிறது என்று அந்த மாது என்ன செய்யறாங்க, பதிலளிக்கிறாங்க. உங்களின் உணவு எது என்று மாமனார் கேட்கிறார்கள். இறைச்சியும் தண்ணீரும் என்று மருமகள் பதில் கூற அதை செவியுற்ற இறைநேசர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா செஞ்சாங்க. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபில் லஹ்மி வல் மாஇ. யா அல்லாஹ், இறைவா, இறைச்சியிலும் தண்ணீரிலும் இவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். பாலைவன பூமிதான் என்றாலும் எந்த காலத்திலும் அங்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டதில்லை. அல்லாஹு தாலா மகத்தான பரக்கத் பொருந்திய தண்ணீரை அல்லாஹு தாலா அங்கு வச்சிருக்கிறான். லட்சோப லட்சம் மக்கள் போனாலும் கூட தண்ணீர் பஞ்சம் ஏற்படாது அல்லாஹு தாலா பாதுகாக்கின்றானேயானால் அது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவா. நான்கு பேர்கள் சேர்ந்து ஒரு ஆட்டு இறைச்சியை அங்கு என்ன செய்வாங்க, உண்ணுவார்கள். இருப்பினும் அங்கு ஆட்டு இறைச்சி அங்கு இறைச்சி பஞ்சம் ஏற்பட்டதே இல்லை என்பதை நாம் என்ன செய்கிறோம், இன்று வரை நாம் அறிகின்றோம். இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை ஒரு நூறாயிரம் ஆண்டுகளாயினும் பலன் கொடுத்து கொண்டிருப்பதை இதைவிட வேறு என்ன ஆதாரம் வேண்டும் அன்பானவர்களே? அப்ப அவங்க செஞ்ச அன்றைய துவா இன்று வரையிலும் எல்லா மக்களுக்கும் அங்கே பிரயோஜனம் தரக்கூடிய அளவிற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அந்த நீரிலும் இறைச்சியிலும் அல்லாஹு தாலா உணவுகளிலும் பரக்கத் செய்திருக்கின்றான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இது நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்னவென்றால், இறைவனிடம் இதை போன்று ஊருக்காகவும் குடும்பத்திற்காகவும் பிரார்த்திக்கும் போது இறைவன் நிச்சயம் பரக்கத் செய்வான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த பரக்கத் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் இறைவன் தந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்தினால் அல்லாஹு தாலா மென்மேலும் அதிகரித்து தருவான். வாழ்க்கையில மென்மேலும் பரக்கத்து நமக்கு என்ன செய்யும், கிடைக்க பெறும். இல்லை என்றால் சோதிப்பான் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், இதை கொண்டு நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆக நல்லோர்கள் வாழ்ந்திருக்கின்றார்களே, ஆனால் அந்த நல்லோர்கள் இறைவனுடைய அந்த சிந்தனையோடு இறைவன் கொடுக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம், அந்த உணவுல உட்கார்ந்தாலும் கூட சிலவங்களுக்கு அந்த பிஸ்மில்லா கூட வருவதில்லை.
அவசர அவசரமா எடுத்து என்ன செய்யறாங்க, சாப்பிடுகின்றார்களே தவிர அந்த உணவுக்காக வேண்டி அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது கிடையாது. சாப்பிட்டு முடித்தவுடன், யா அல்லாஹ் எனக்கு இந்த உணவு கொடுத்திருக்கின்றாய், உனக்கு எல்லா புகழும் நன்றியும் என்கின்ற அடிப்படையில் வல்ல இறைவனை புகழ்வதும் கிடையாது. அந்த இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் அந்த மனிதனுக்கு அல்லாஹ்வுடைய வேதனை தான் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. ஏனென்றால் அல்லாஹு தாலா சொல்கின்றான் அல்லவா, லயின் ஷகர்த்தும், எனக்கு நீங்க எப்ப நன்றி நன்றி சொல்றீங்களோ லஅஸீதன்னக்கும், உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பேன், உங்களுக்கு நான் அதை பரக்கத்து பொருந்தியதாக ஆக்கி கொண்டே இருப்பேன். வலையின் கஃபர்த்தும், நீங்கள் மாறு செய்தால், நன்றி மறந்தால், இன் அதாபி லஷதீத், என்னுடைய வேதனை மிக கடினமானது, கடுமையானது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அன்பானவர்களே, நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில நமக்கு எல்லா விதமான ஆரோக்கியங்களையும் உணவுகளையும் எல்லா விதமான சகல பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடியவன் வல்ல அல்லாஹ். அப்படிப்பட்ட அல்லாஹுக்கு நாம நன்றி செலுத்தினா எல்லா வகையிலும் நாம் என்ன செய்யலாம், பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கலாம் என்பதைத்தான் இந்த இறைமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நமது வாழ்வில் அல்லாஹு தாலா என்னென்ன அருட்கொடைகளை வழங்கி இருக்கின்றானோ அத்துணைக்கும் அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றிய நன்றியுள்ள அடியார்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நாளை மறுமையிலே இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அந்த சுவனலோகம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.